திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டை அடுத்த பட்டிவீரன்பட்டி அருகே சாலைப்புதூரை சேர்ந்தவர்தான் வீரையா. இவரது மகள்தான் சூர்யா, வயது 22. பட்டதாரியான இவர் சென்னையில் தனியார் மருந்து நிறுவனத்தில் பணியாற்றி வருகிறார். இதே ஊரை சேர்ந்த அரசு போக்குவரத்து கழகத்தில் டிக்கெட் பரிசோதனை ஆய்வாளராக பணியாற்றி வருபவர்தான் முருகன். இவருடைய மகன்தான் அருண்குமார், வயது 29. இவர் சென்னையில் தனியார் நிறுவனத்தில் பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில்தான் அருண்குமாரும் சூர்யாவும் கடந்த 3 ஆண்டுகளாக காதலித்து வந்துள்ளனர். இதில் ஒரே ஊரைச் சேர்ந்த இருவரும் சென்னையில் பணியாற்றி வருவதால் சென்னை குன்றத்தூரில் தனியாக வீடு வாடகைக்கு எடுத்து கணவன் மனைவியாக கடந்த ஒரு வருடமாக லிவிங் உறவில் வாழ்ந்து வந்துள்ளனர். இதில் கடந்த 4 மாதங்களுக்கு முன்பு சூர்யா கர்ப்பமானதாக கூறப்படுகிறது. இது குறித்து அருண்குமாரின் பெற்றோருக்கு தெரியவர சென்னைக்கு விரைந்து சென்ற உறவினர்கள் சூர்யாவை திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை கூறி கருகலைப்பு செய்த பிறகு சாலைப்புதூர் கிராமத்தில் திருமணம் வைத்துக் கொள்ளலாம் என ஏமாற்றி சென்னையில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் கடந்த ஏப்ரல் மாதம் கருகலைப்பு செய்ததாகவும் கூறப்படுகிறது. பின்னர் இருவரும் சொந்த ஊரான பட்டிவீரன்பட்டி அருகே சாலைப்புதூர் கிராமத்திற்கு வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் அருண்குமாருக்கு வேறு ஒரு இடத்தில் திருமணம் செய்வதற்கு பெண் பார்த்து நிச்சயம் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இது குறித்து சூர்யா தான் ஏமாற்றப்பட்டதாக நினைத்து அருண்குமாரிடம் கேட்டபோது திருமணம் செய்து கொள்ள மறுத்துவிட்டதாக கூறியுள்ளார். இதனால் மன உளைச்சலில் இருந்த சூர்யா புதன்கிழமை இரவு காதலனான அருண்குமார் வீட்டின் முன்பு விஷம் குடித்து தற்கொலைக்கு முயன்றும் உள்ளார். தகவல் அறிந்து சூர்யாவின் பெற்றோர்கள் அவரை திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்துள்ளனர். இது குறித்து பட்டிவீரன்பட்டி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இதற்கிடையே காவல்துறை அதிகாரிகள் தற்போது வரை எவ்விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறி மருத்துவமனையில் சிகிச்சையில் இருக்கும் சூர்யா வீடியோ ஒன்றையும் பதிவு செய்து அதனை தற்போது தன்னுடைய சமூக வலைப்பக்கத்தில் வெளியிட்டிருக்கிறார். இந்த வீடியோ தற்போது வேகமாக பரவி வரும் நிலையில் போலீசார் விசாரணையை மேற்கொண்டுள்ளனர். காதலித்து ஏமாற்றி கர்ப்பமாக்கிய காதலன் அருண்குமார் வீட்டின் முன்பு காதலியான சூர்யா விஷம் குடித்து தற்கொலைக்கு முயன்ற சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.